ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாதுஷா செய்ய போகிறோம். வாங்க எப்படி செஞ்சு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். மைதா மாவு நான் கொஞ்சம் எடுத்திருக்கேன். கொஞ்சம் தயிர், பேக்கிங் சோடா, பேக்கிங் பவுடர் இதெல்லாம் போட்டு நெய் ஊற்றி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி ஒரு பத்து நிமிஷம் ஊறட்டும். அதுக்குள்ளே சர்க்கரை பாகு காசிக்கலாம். நம்ம நான் இரநூறு கிராம் சர்க்கரை எடுத்திருக்கேன். அதில் தண்ணி ஊற்றி ஒரு கம்பி பதம் அளவுக்கு நம்ம எடுத்துக்கலாம். பாதுஷா இந்த ஷேப்பில் நம்ம பிடிச்சிக்கலாம். எண்ணெய் சூடானதுமே ஒரு ஒரு பாதுஷா போட்டு நல்லா பொரித்து இந்த கலர் வந்ததுமே நம்ம எடுத்து தனியாக வேறு பாத்திரத்தில் எடுத்து வச்சுட்டு சர்க்கரை பாகில் போட்டு ஒரு பத்து நிமிஷம் ஊறட்டும். அதை எடுத்து பிளேட்டில் வச்சு சாப்பிட்டு பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். என் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இதோட நான் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். பாய்.